ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு. இந்த மார்ச் மாதம் மேஷ ராசிக்காரங்க அதிகப்படியான எச்சரிக்கையுடன் இருக்கணும். தொழில் ஆகட்டும் அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஆகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் சங்கடத்தையும் சஞ்சலத்தையும் தரும். அதிகப்படியாக சஞ்சலத்தையும் சங்கடத்தையும் தரும் அப்படின்னு சொல்கிறோம்னா, நிறையா வந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதிகப்படியான மூலதனத்தை வைப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும், கொண்டு போவோம் அப்படிம்பீங்க. அடுத்து இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்கால சிந்தனை, பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை வயப்பட்டு, அல்லது நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், பங்குதாரர்கள் இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு நம்பி தொழிலில் வந்து நிறையா முதலீடை வந்து செய்வீங்க. அந்த முதலீடும் கடன் வாங்கி செய்யக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு, நிறையா பேருக்கு இருக்கும். வேலை செய்கிற இடத்துல மறைமுகமாக எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடாதீங்க. மறைமுக காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. தொழில் செய்கிறவங்க லாபத்தை எதிர்பார்த்து நம்ம முதலீடை அதிகப்படுத்தி ஒரு பொருளை அதிகமாக நம்ம கொள்முதல் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதனால் சங்கடங்கள் வரும். வேலை செய்கிற இடத்துல மேஷராசிக்காரங்க மறைமுகமான செயல்பாடுகள், லாபத்தை எதிர்பார்த்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் ஒன்று செய்ய போகிறீங்க அல்லது வந்து ஒரு முயற்சியில் ஈடுபடுறீங்கன்னா அதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு இழப்பை தரும். ஆனால் நிறையா வந்து முயற்சிகள், பிரம்மாண்டமான முயற்சிகளை செய்வீங்க. அந்த முயற்சிகள் ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. அதே போல் நிதானிங்க, நிதானமான ஒரு போக்கை கடைப்பிடிங்க. மகன் மகள் அப்படிங்கிற அந்த வகையிலையும் உங்களுடைய மகனோ மகளோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கான ஒரு செயல்பாடுகள், ஒரு பொண்ணு இருக்காங்க அல்லது பையன் இருக்கிறான், அவங்களுடைய படிப்புக்காகவோ அவங்களுடைய திருமணத்திற்காக அல்லது அவர்கள் சார்ந்த ஒரு விஷயத்தில் மிக பெருசாக வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையை அதன் காரணமாக ஒரு சில பேர் வந்து முயற்சிப்பாங்க. அதுக்கு வந்து கடன் வாங்குறவங்களாம் இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. அதை உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நிதானம் வந்துடும். ஆனால் வந்து நான் மறைமுகமாக அப்படின்னு சொல்கிறத விட யாருக்குமே தெரியாமல், நம்ம யாருக்கும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஒரு தன்னம்பிக்கைங்கிறது வேற, மிதமிஞ்சிய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வேற. நம்பிக்கைக்கும் தன்னம்பிக்கைக்கும் இருக்கிற வேறுபாடு மாதிரி இதுவும் அதோட வச்சுக்கலாம். யாருக்கும் நாம் பகிர்ந்துக்கணும், யாருடைய ஆலோசனையும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கலந்து பேசிக்கிட்டு இந்த காலகட்டத்தில் வந்து ஈடுபடுறது வந்து கொஞ்சம் நல்லதாகவும் இருக்கும். அப்பா அப்பா வழி உறவுகள், அப்பாவால் வந்த சொத்து பத்து அதேமாரி ஏதாச்சும் இருக்குதுன்னா அதன் மூலியமாக கூட ஒரு சில பேர் வந்து அதிகப்படியாக ஒரு விற்பனைக்காகவோ இல்லை அதிகப்படியாக வந்து அதை அடையணும், அந்த பாகப்பிரிவினை ஏதாச்சும் ஏற்படுது, இல்லை வேறு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அதில் வருதுன்னா அதில் அதிகப்படியான பங்கு எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை கூட ஒரு சில பேர் ஈடுபடுவாங்க. எந்த நிலையில் இருந்தாலும் இந்த மார்ச் மாதம் வந்து மேஷ ராசிக்காரங்க வந்து ரொம்ப நிதானமாக முன்னெச்சரிக்கையுடன் இருக்கிறது வந்து சிறந்தது இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசி மேஷம், அதில் குரு இருக்கார் அப்படிங்கிறதால ஓரளவுக்கு வந்து நீங்களே வந்து கொஞ்சம் நிதானத்தை கைப்பிடிக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். எல்லாருக்குமே இதுமாரி இருக்குமா அப்படின்னா, ஒரு கெட்ட தசா புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு இருக்குமான்னா குறைந்த அளவு தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே முன்னின்று என்னால் எல்லாம் முடியும், நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம் வந்து இந்த நேரத்தில் வந்து இருக்கும். அந்த தைரியம் அப்படிங்கிறது வந்து முரட்டுத்தனமான தைரியமாக வெளிப்படக்கூடிய காலகட்டம். அதை தான் சொல்கிறோம். நம்ம அந்த தைரியமான செயல்பாடுகள், நம்ம ஒரு வேகமாக ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேகத்தோட பாதிப்பு வந்து நம்மளுக்கு தெரியாது. இப்போ வேகமாக செயல்படும் போது அது பின்னால் தான் நம்ம வந்து அந்த வேகம் இவ்வளோ வேகமாக நம்ம போயிடக்கூடாதோ அப்படின்னு சொல்லிட்டு நாமே வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திடும். அப்போ வேகமும் விவேகமும் கலந்தது அப்படின்னா அதனுடைய அமைப்பு வந்து வேறு. அந்த விவேகத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தரப்போகிறது யார் அப்படிங்கிறது தான் இந்த விஷயமா நம்ம பார்க்கணும். அப்போ இந்த விவேகத்தை யார் தரப்போகிறாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் இதை போன்ற அமைப்பில் இருக்கிறவங்களும் ஒரு சில பேர் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது நல்லதாகவும் இருக்கும். பத்து பேரும் ஒரே ஒரு விஷயத்தை வந்து சொல்ல மாட்டாங்க. நம்மளுடைய வாழ்க்கை துணையும் காலையில் ஒன்று சொல்லுவாங்க, ம மாலையில் வந்து ஒன்று சொல்லுவாங்க. அப்போ அதை சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ எல்லாரும் ஒன்றையே சொல்லணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. மேஷராசிக்காரங்க உங்களை வந்து எல்லாரும் உங்களுடைய நிலைப்பாடு சரி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க இருக்க போகிறதில்ல. அப்போ எது சரி தப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ அந்த இடத்துல ஒரு குழப்பம் வரும். அப்போ இந்த குழப்பம் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்முடைய பாரம்பரியம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு குடும்பத்தினுடைய பாரம்பரியம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. நம்ம இப்படி வச்சுக்கோங்க, ஒரு மூத்தவர்களை மதிக்காத ஒரு நிலையை கொண்டு போய் நிறுத்திடும் நம்மளை. அதனால தான் ஒன்று சொன்ன முதல்லயே, மேஷராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாகிடும். ஏற்கனவே மேஷராசிக்காரங்க வந்து நீங்கள் கொஞ்சம் அது எல்லாத்துலேயும் முன்னால் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப பெருசாக வந்து பிடித்த பிடி அப்படிம்பாங்கள, உடும்பு பிடி, முதலையின் பிடி அப்படிம்பாங்கள, அதுமாரி அந்த புடியை தளர்த்தாமல் இருப்பீங்க. அந்த புடியை கொஞ்சம் தளர்த்திட்டு அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு செயலை ஈடுபடும் போது நீங்கள் ஒரு அறிவு சார்ந்த விஷயத்திலும் அதே நேரத்தில் வேகமாக அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடியது எல்லாமே வந்து எல்லா செயலும், அதாவது அபரிதமான ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த இந்த பதிவை பார்க்கக்குள்ள கூட என்ன செய்வோம்னா, இது நம்ம வந்து நம்ம தடை பண்ணுறாங்க, நம்ம வேகமாக போகிறோம், அந்த வேகத்தை வந்து இவங்கெல்லாம் குறைக்கிறாங்க, நம்மளை குழப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எண்ணம் ஏற்படும். இதே அமைப்பு தான் வந்து உங்களை வந்து சரி கொஞ்சம் நிதானப்படுத்தக்கூடிய அனைத்து உறவுகளையும் நீங்கள் வந்து அவங்கள மதிக்காமல் அவங்கள வந்து உதாசீனப்படுத்திட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போ மார்ச் மாதம் அப்படிங்கக்குள்ள பொதுவாக இந்த காலகட்டத்தில் மிக ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை தான். அதான் மனைவியாக இருக்கிறாங்க அப்படின்னா மனைவி வழியில் ஒத்துழைப்பும் அல்லது மனைவி வழியில் உங்களுக்கு ஒரு மேன்மையான அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதிர்ஷ்டங்கிறது பொன்பொருள் மட்டும் தரது இல்லை, ஒரு ஆலோசனை தர்றது கூட அதிர்ஷ்டம்தான்.
அவங்க சொ அவங்க சொல்லலை அப்படின்னா நான் வந்து இந்நேரம் இதில் மாட்டியிருப்பேன், பெருசாக வந்து என்னுடைய வாழ்க்கையே திசை மாறி போயிருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ செலவினங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் ரொம்ப பெருசாகவும் அதே நேரத்தில் அது தொடர்ந்து இன்னும் பெருசாக போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் ஏற்படுத்துமே தவிர, அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு நம்மளை வந்து நிதானப்படுத்துறதுக்கு வந்து ஒரு நபர் தேவைப்படுறாங்க. அப்போ இந்த மாதம் வந்து அதிகப்படியான ஒரு விஷயமாக பார்க்கணுன்னா பெண்கள் பெண்கள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய உறவுகள் அவங்களுடைய வெல்விஷராக இருக்கணும். பெண்கள்லாம் எல்லாரும் பெண்கள் அப்படிங்கிறது மனைவி, அத்தை, சித்தி இதை போல் இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய ஆலோசனையை நீங்கள் வந்து கேட்கறது வந்து கொஞ்சம் கால சிறந்ததாக இருக்கும். அவங்க மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும். அந்த மேன்மைங்கிறது வந்து நான் சொல்கிறேன், அது அதிர்ஷ்டம் அப்படின்னா பொன்பொருளாக இருக்கலாம், ஆலோசனையாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து நல்ல வழிகாட்டியாக இருக்கலாம். இதை போன்ற அமைப்புகளாக இருக்கலாம். மேஷராசிக்காரங்க வந்து கொஞ்சம் அறிவு கலந்து வேகத்துடன் உங்களுடைய வேகத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை உங்களுக்கு தந்தே தீரும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.